5 செகண்ட் தரேன். இது எதாவது என்ன விலைக்கு சொல்லுவீங்க நீங்கள் கணிங்க பார்க்கலாம். வெறும் 2,10,000 ரூபாய்க்கு தரேன்.
என்ன சொல்கிறீங்கண்ணா?
2010 மாடல் ஸ்விஃப்ட் டிசைரு 2,10,000 ரூபாய்க்கு. சென்னை வண்டி கூட கிடையாது, Coimbatore வண்டி. 20,000 ரூபா இன்சியல் அமௌண்ட் இருந்தால் போதும்.
ஓ,
வெறும் 10,000 ரூபா கொண்டு வந்தால் போதும்.
வெறும் 10,000 கொண்டு வந்தால் போதும்,
வெறும் 10,000 ரூபா ஆதார் கார்டும் பேன் கார்டும் வெறும் 10,000 ரூபா கொண்டு வந்தால் போதும். இதுக்கு இன்சியல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 10,000 ரூபா வந்தால் போதும்.
கொடுத்துடலாம். ஓ, இதுக்கும் 10,000 ரூபா இருந்தால் போதும்.
இது 10,000 ரூபா வந்தால் போதும்.
ஒரு 50,000ண்ணா?
இன்சியல் அமௌண்ட் எவ்வளோ கேட்பேன்னு நினைக்கிறீங்க? எதுனா எதுவுமே வேண்டியது இல்லைங்க.
ஒரு 50,000 வேண்டியதில்லை.
ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் கொண்டு வாங்க. லோன் போட்டு 10,000 உங்கள் கையில் நான் தரேன்.
ஓ, பணமே இல்லாமல் வண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. இது இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டணுங்க?
இன்சியல் அமௌண்ட் வெறும் 40,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வேணுங்க. 2016 17 கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 5 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. 3,75,000 ரூபாய்க்கு தரேன். 3,000 ரூபா லோன் போட்டு தரேன். 25,000 ரூபா இருந்தால் போதும். இன்சியல் அமௌண்ட் வெறும் 25,000 ரூபா கொண்டு வந்தால் போதும். பேலன்ஸ் லோன் போட்டுக்கலாம். நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒன்று கஸ்டமர் வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, இந்த அடிபாடு இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க.
எந்த அளவுக்கு வண்டி தெளிவா. ஓகேங்கண்ணா. ஆ
இன்சியல் அமௌண்ட்டுன்னு பார்த்தா வெறும் 35,000 ரூபா கட்டும் போதும்.
சரிண்ணா.
2,45,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்.
2.45 கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க. லோன் போடுறோன்னா உங்களுக்கு 2 ரூபா கிடைக்கும். 45,000 ரூபா இன்சியல் அமௌண்ட் இருந்தால் போதும்.
சரிண்ணா.
1,10,000 1,05,000 ரூபா வரைக்கும் பேசி தரலாம். லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 ரூபா 75,000 80 ரூபா கிடைக்கும்.
ஓ,
1.75 நம்ம கேட்குதுங்க. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1.65 கிடைக்கும். 1.25 நம்ம சொல்கிறோம். 4 ரூபா ரேஞ்சுக்கு பண்ணலாங்க.
4 ரூபா கொடுத்துடலாங்க.
FC current, insurance current, G4, AC power steering, centre AC, rear AC எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. 1,75,000 ரூபா வெளியே மினிமம் மார்க்கெட்டுக்கு இருக்கலையே கம்மி. ஆனால் நம்ம அதை விட கம்மியாக தரோம். என்ன ரேட்டுன்னு கேட்டால் 1,55,000 ரூபாய்க்கு தரலாம். ஆமாம், 1.55 2012 இயான்.
1.55 கொடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி Coimbatore இல் பெரிய நாயக்கன்பாளையத்தில் குட் வேல்யூ கார்ஸுக்கு வந்திருக்கிறோம். வாங்க, ஓனர் இருக்கார், அவர்கிட்ட அட்ரஸ் கொஞ்சம் கேட்டுடலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம நேயர்களுக்கெல்லாம் அந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
வணக்கம் நேர்களே. நம்ம குட் வேல்யூ கார்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியநாயக்கன்பாளையம், Coimbatore மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையங்கிற ஏரியாவில் இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நல்ல நல்ல கார்ஸ் நிறைய இருக்குது. இன்றைக்கி நல்ல வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு Wagon R, i20, Amaze, Honda Amaze அந்த மாதிரி வண்டிகள்லாம் இருக்குது. பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வண்டி பார்த்துடலாம்.
எல்லாமே ரிச்சான கார் தான் இருக்கு அண்ணா.
எல்லாம் ரிச்சான கார் இருக்குதாங்க நம்மகிட்ட இருக்கிறது.
ஓகேண்ணா.
2016 Coimbatore வண்டி, ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 79,000 kilometre ஓடி இருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா.
எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டியில் வந்து பார்த்துக்கோங்க. நான் இன்டீரியர் காமிச்சிருக்கேன்.
ஓகேங்கண்ணா. காமிச்சிட்றேங்க.
எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. இதுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா
இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
2016 ஒரே ஓனருங்க. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ம், 79 தான் ஓடி இருக்காங்க.
சரிங்களா? 79 228 company service record, Coimbatore, ஒரே ஓனர்.
ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா. அண்ணா இதோட ப்ரைஸுண்ணா?
ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 4,25,000 ரூபா சொல்கிறாங்கன்னா வெளியே.
ஓகேங்க ஓகேங்கண்ணா
நம்ம வந்து இப்போ கொடுக்குற ரேட்டு ஆஃபரில் வெறும் 3,85,000 ரூபாய்க்கு தரலான்னா நேரில் வந்து பேசினா இன்னொரு வெறும் 5,000 ரூபா கம்மி பண்ணலாம். 5,000 ரூபா 3,80,000 ரூபாய்க்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா வரைக்கும் லோன் வாங்கலாம். வெறும் 20,000 ரூபா இன்சியல் அமௌண்ட் இருந்தால் போதும்.
ஓகேங்கண்ணா. அண்ணா அடுத்த வண்டி i20 அண்ணா?
ஆமாம், அடுத்த வண்டி i20ங்க, 2021 மாடலுங்க. இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2021, கிலோமீட்ரு ரொம்ப லோ கிலோமீட்டர்.
சரிண்ணா.
எவ்வளோ ஓடி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
எவ்வளோண்ணா? அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க.
இன்டீரியர் பார்த்துலாமண்ணா?
இன்டீரியர் பாருங்கள்.
ஓகே. Coimbatore வண்டி தாங்க இது?
Coimbatore வண்டி, ஒரே ஓனர்.
ஆ
ஸ்போர்ட்ஸுங்க. இது வேரியண்ட் வந்து sports variant, AC, power steering, power window, dual air bag வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
அதான் வண்டி இவ்வளோ சுத்தமாக இருக்கு இல்லையா அண்ணா?
ஆமாம், வண்டி இது புது வண்டியோட ரேட் என்னன்னு தெரியுங்களா?
எவ்வளோண்ணா?
10,20,000 ரூபாய்ங்க ஆஃபரில்.
10 ஆ
நம்ம கொடுக்குற ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எவ்வளோண்ணா? இந்த வந்துடுறேன், நான் முன்னாடி வரேன், மக்கள் பார்க்கும்போது சொல்லிடுங்க. அண்ணா இப்போ சொல்லுங்கள்.
விலை வந்து வெறும் 6,40,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனில் தரலாம்.
6.40 கொடுத்தலாமாண்ணா?
ஆமாம், நீங்கள் இதில் இன்சியல் அமௌண்ட் எவ்வளோ கொண்டு வரணும்னு சொல்லிட்டீங்கன்னா ஆதார் கார்டும் வெறும் 10,000 ரூபா கொண்டு வந்தால் போதும்.
சரிண்ணா. வெறும் 10,000 கொண்டு வந்தால் போதும்.
வெறும் 10,000 ரூபா ஆதார் கார்டும் பேன் கார்டும் வெறும் 10,000 ரூபா கொண்டு வந்தால் போதும்.
ஓ அண்ணா அடுத்தது வேகனார் ஆட்டுருங்கண்ணா?
ஆமாண்ணா, அடுத்தது வேகனார் தான். 2016 Coimbatore வண்டி, ஒரே ஓனர்.
சிங்கிள் ஓனருங்க.
ஆமாங்க,
ஓகேண்ணா. இன்டீரியல் பார்த்துலாமாண்ணா?
பாருங்கள், இன்டெயில் பாருங்கள். இது உங்களுக்கு டயர் எல்லாமே நான் புது டயர் தான்.
ஓகேண்ணா.
Grey colour, VXI optional.
VXI மாடலுங்களா?
ஆமாங்க, ஆப்ஷனல் வந்து VXI AC, power steering, power windows நாலுக்கும் வந்துடும் உங்களுக்கு. செட் இன்பில்ட்டாக வந்துடும். இன்சூரன்ஸு வந்து லைவுங்க, அடுத்த வருஷத்து வரைக்கும் இருக்குது. இந்த வருஷம் எண்டு வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
சரி, இது கிலோமீட்டர் பார்த்தா 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
92 ஓடி இருக்கு.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. நம்ம இப்போ பார்க்குறது மூணாவது வண்டி, மூணுமே தெளிவாக இருக்குண்ணா.
ஆமாம்,
மற்ற வண்டியெலாம் இதே தெளிவு இருக்காண்ணா?
எல்லாமே தெளிவுங்க. எல்லாமே Coimbatore வண்டி மெயின்.
ஓ ஓ ஓகேண்ணா ஓகே. அண்ணா இதோட ப்ரைஸுண்ணா?
இது ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா நம்ம கொடுக்க சொல்லிகிட்டு இருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3,35,000 ரூபாய்க்கு தரலாம். இதுக்கு இன்சியல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 10,000 ரூபா இருந்தால் போதும்.
3.35 கொடுத்துடலாம். ஓ, இதுக்கும் 10,000 ரூபா இருந்தால் போதும்.
இது 10,000 ரூபா இருந்தால் போதும்.
ஓகேண்ணா.
அண்ணா இது ஹோண்டா அமேஸுங்க.
ஆமாங்க, ஹோண்டா அமேஸ் டீசல்.
ஆ இதோட டீட்டெயில்ண்ணா?
டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2015 Coimbatore வண்டி, ஒரே ஓனர்.
சரிண்ணா. ஓ
கிலோமீட்டர் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஓ நம்பரு ஃபேன்சி நம்பர் அண்ணா.
Fancy number. Tyre 4 வந்து பார்த்தீங்கன்னா புது டயர்.
ஓ புதுசுங்க.
ஆமாம், இன்சூரன்ஸ் லைவ்.
ஓகேங்கண்ணா. அது டீசல் வண்டிண்ணா?
ஆமாண்ணா, டீசல். இன்டீரியரில் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. Leather seat, AC, power steering, power windows எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஆ
டீசல்.
ஆ
கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஓ 85 தான் ஓடி இருக்குங்களா?
ஆமாங்க,
ஆ
2015 Coimbatore, ஒரே ஓனர், ஃபேன்சி நம்பர்.
ஆ 1133.
ஆமாங்க.
அண்ணா இதோட விலைங்கண்ணா?
இதோட விலை எவ்வளோ சொல்லுவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அண்ணா ஒரு மாடல் என்னங்கண்ணா சொன்னீங்க?
4.25 ரூபாய்ங்க வண்டி ப்ரைஸு.
4.25ங்களா?
இன்சியல் அமௌண்ட் எவ்வளோ கேட்பேன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா ஒரு 50,000ண்ணா?
இன்சியல் அமௌண்ட் எவ்வளோ கேட்பேன்னு நினைக்கிறீங்க? எதுனா எதுவுமே வேண்டியது இல்லைங்க.
ஒரு 50,000 வேண்டியது இல்லைங்க.
ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் கொண்டு வாங்க. லோன் போட்டு 10,000 உங்கள் கையில் நான் தரேன்.
ஓ பணமே இல்லாமல் வண்டி கொடுக்குறீங்க.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா. ஏ ஸ்விஃப்ட்டுங்க.
ஸ்விஃப்ட்டு ZXI ஆப்ஷனலுங்க.
ஓகேங்கண்ணா.
ZXI ப்ளஸ்ஸுங்க. இது ஆப்ஷனல்னு சொல்லுவாங்க, ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க.
ப்ளஸ்ஸு. ஆ
AC, power steering, power windows, button ஸ்டார்ட்டுங்க.
சரிங்கண்ணா. இன்டீரியல் பார்த்துலாமாண்ணா?
சரிங்களா? ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக்காண்ணா?
ஆமாங்க. 2020 மாடல்,
ஆ ஆ வண்டி பளிச்சுன்னு இருக்குண்ணா.
புது வண்டிங்க.
ஆ
கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 49,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வெறும் 49,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
எல்லா வண்டியுமே லோவலில் தான் ஓடி இருக்கு இல்லையாண்ணா?
ஆமாம். ஸ்டெப்னி இன்னும் யூஸ் பண்ணவே இல்லைங்க.
ஆ
நாலுமே alloys, AC, power steering, power window, button ஸ்டார்ட்டுங்க.
ஓகேங்கண்ணா.
வந்து எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது.
ம் அண்ணா இந்த வண்டி என்ன விலைண்ணா?
இது வந்து புது வண்டி. இன்றைக்கி போனீங்கன்னா 10.25 ரூபா வருதுங்க ஆன் ரோடு ஆஃபரில்.
சரிண்ணா.
நம்ம கொடுக்கறது ஒரு 49,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, 2020 மாடலு.
ஓகேண்ணா.
நம்ம கொடுக்குற ரேட்டு 6,40,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேங்க ஃபைனல்.
ஓகேண்ணா. 6.40 பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இது இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ கட்டணுங்கண்ணா?
இன்சியல் அமௌண்ட் வெறும் 40,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா வேணுங்க.
ஆ ஓகேண்ணா. எடுத்து பார்க்குறதும் ஸ்விஃப்டாட் இருக்குண்ணா?
ஆமாங்கண்ணா, ஸ்விஃப்ட்டு.
ஆ
இது 2016 கடைசி 17 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க.
சரிண்ணா.
17ன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணா.
ஒரே ஓனர் வந்து மட்டும்தான் தேடு. அதாவது ஒரே அட்ரஸில் 2 ஓனர் ஆகிருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஃபேமிலிக்குள்ளே பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணா. ஆ
ஆனால் 16 கடைசி 17 ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது ரேட்டு நம்ம கொடுக்குறதுலேயே ரொம்ப கம்மியான ரேட், எங்கேயுமே கிடைக்காது அந்த மாதிரி ரேட்டு தான். கடைசியில் சொல்கிறவங்களுக்கு வண்டிக்கு காமிச்சிடுங்க.
ஓகேண்ணா. அண்ணா இது என்ன கலருங்கண்ணா?
ஏன்னா இது வந்து ஒயலட்டுங்க, டார்க் ஒயலட்டும்பாங்க.
ஆ
ஆனால் நீங்கள் வீடியோ பிளாக் மாதிரி தெரியும், ஒயலட்டு.
சரிண்ணா. ஆ ஆ இந்த கலர் எங்கேயுமே வெளியில் பார்த்தது இல்லைங்கண்ணா, அவ்வளோ அருமையாக இருக்குது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி எடுக்கிற வண்டிகளுக்கு மட்டுங்கண்ணா.
ம்.
ஆமாம், இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு கேட்டால் AC, power steering, power window, air bag, 2 air bag வரும், ஏபிஎஸ் வந்துடும்.
ஆ. ஓ.
இத்தனை ஆப்ஷன் இருக்குது.
2 ஏர் பேக் இருக்குங்கண்ணா.
ஆமாம், 2 ஏர் பேக், ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் லைவ் தான், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 75,000 தான் ஓடி இருக்குது.
75 ஓடி இருக்குது.
Company service record.
ம். அண்ணா இதோட விலை என்ன?
இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016-17 கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 5 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
நான் கொடுக்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3,75,000 ரூபாய்க்கு தரேன்.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
3,000 ரூபா லோன் போட்டு தரேன். 25,000 ரூபா இருந்தால் போதும். ஓனர் தேடுங்கிறனால ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி, வேறு ஒன்றும் கிடையாது. வண்டி கம்பெனி சர்வீஸு, ஒரே ஃபேமிலிக்குள்ளே 2 ஓனர் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
ஓகேங்கண்ணா. அண்ணா ஸ்விஃப்ட்டில் இப்போ ஒயிட் கலரு.
ஆமாண்ணா, ஸ்விஃப்ட்டில் இது வந்து ஒயிட் கலரு, இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ஆ.
Second owner, Chennai வண்டி தான், பட் செகண்ட் ஓனர் Coimbatore தான்.
Second owner. ஆ.
2014லேருந்தே Coimbatore இல் தான் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு
அண்ணா சென்னை வண்டியாக இருந்தாலும் இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கீங்களாண்ணா?
கிளியராக இருக்குங்க.
ஆ.
வச்சிருந்த கஸ்டமர் அந்த மாதிரிங்க. வண்டி கம்பெனி சர்வீஸுங்க, வெளியெல்லாம் எங்கேயும் பண்ணல.
ஓகேங்கண்ணா.
AC, power steering, power windows, touch screen எல்லாமே இருக்குங்க. இதில் ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
ஆ. VXI model அண்ணா.
VXI.
அண்ணா இதோட ப்ரைஸ் என்ன?
நான் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் 3,45,000 ரூபா சொல்கிறேங்கண்ணா. 40 ரூபாய்க்கு தரலாங்கண்ணா. இன்சியல் அமௌண்ட் வெறும் 25,000 ரூபா கொண்டு வந்தால் போதும், பேலன்ஸ் லோன் போட்டுக்கலாம்.
எல்லாமே எல்லா வண்டிக்குமே லோவாக கட்டினா போதும்.
ஆமாங்க, நம்மகிட்ட இருக்க கொடுக்குற ரேட் அந்த மாதிரிங்க.
ஓகேங்கண்ணா.
இன்சியல் அமௌண்ட் அந்த அளவுக்கு கம்மியாக பண்ண போதும், கொடுக்குற ரேட்டு வேறு
வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. எல்லா வண்டியுமே தெளிவாக இருக்குங்க.
தெளிவாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா. அண்ணா இது நிசான் மைக்ராவாண்ணா?
ஆமாண்ணா, நிசான் மைக்ரா.
ஆ.
நிசான் மைக்ரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசல், Coimbatore வண்டி, ஒரே ஓனருங்க.
டீசல் வண்டிண்ணா. ஓகேங்கண்ணா.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
டீசல் மைலேஜ் தான் இதுக்கு ப்ளஸ்ஸுங்க. 25 கிடைக்குங்க லிட்டருக்கு.
ஓ.
கீ பேக்கெட்டில் வச்சுருந்தா போதும், பட்டன் ஸ்டார்ட்டு தான்.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, எந்த ரீப்ளேஸ் இல்லை. Coimbatore ஒரே ஓனர்.
ஆ.
எந்த வண்டியிலையுமே ஒரு குறை கூட சொல்ல முடியாதுங்கண்ணா, அந்தளவுக்கு வண்டி தெளிவாக.
நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒன்று கஸ்டமர் வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, இந்த அடிபாடு இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க.
ஓகேங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனால் இதோட ப்ரைஸுண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோட ரேட்டுக்கு தருவாங்கண்ணா. அதாவது இதோட ரேட் வேறு வெளியே மார்க்கெட்டில் விசாரித்தா தெரியும், பார்க்குறவங்க விசாரித்தாலே தெரியும். 2011 ஒரே ஓனர், உங்களுக்கு 2.75 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து 2,45,000 ரூபா சொல்கிறோம், 35,000 ரூபாய்க்கு தரலாம். இன்சியல் அமௌண்ட்டுன்னு பார்த்தா வெறும் 35,000 ரூபா கட்டும் போது 2 ரூபா லோன் போட்டு தரலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா போலோ செரி ரெட் கலரு.
ஆமாண்ணா, போலோ ட்ரெண்ட் லைன். ஆமாங்க, சரி ரேட்டு. Coimbatore சென்னை வண்டி, ஒரே ஓனரு, பட் Coimbatore தான் எல்லாம் ஓடிட்டு இருந்த வண்டி எல்லாமே.
ஓகேங்கண்ணா.
சர்வீஸ் ரெக்கார்டு தான், வெளியே உள்ள கம்பெனிலேயே சர்வீஸ் பண்ணியிருக்கு, ஒரே ஓனர்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு சீட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு தான்.
ஓகேங்கண்ணா.
இது 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க.
ஓ, 83 தான் ஓடி இருக்குங்க.
ஆமாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, 2010 ஒரே ஓனர்.
ஓகேங்கண்ணா. அண்ணா இதோட ப்ரைஸுண்ணா?
நான் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,60,000 நம்ம கேட்குறோம்.
2.60.
ஆமாம், ஆனால் அதே ரேட்டுக்கு தரதில்ல, 2,45,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்.
சரிண்ணா.
ஆமாங்க, லோன் போடுறோன்னா உங்களுக்கு 2 ரூபா கிடைக்கும், 45,000 இன்சியல் அமௌண்ட் இருந்தால் போதும்.
2.45 கொடுத்துர்லாங்க. ஓ அண்ணா, அடுத்து நம்ம பார்க்குற சாண்ட்ரோவாண்ணா?
சாண்ட்ரோ ஜிங்கு. ஆமாங்க, 2005 Coimbatore வண்டி, 3 ஓனருங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆமாம், AC, power steering, power windows எல்லாமே இருக்கும்.
இன்டீரியல் பார்த்தலாமாண்ணா? ஆ
பவர் விண்டோஸ் மட்டும் வராது, ஏசி பவர் ஸ்டேரிங் வரும்.
சரி சரி. ஓகே.
இருங்க இருங்க. உங்களுக்கு இது கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க.
கேஸ் எண்டாஸ் இருக்குங்களாண்ணா?
ஆமாங்க, பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகேண்ணா.
கிலோமீட்டர்னு பார்த்தா 1.10 ஓடி இருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா.
வண்டியில் எந்த வேலையும் இல்லை, எடுத்து அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம்.
ம். அண்ணா இதோட விலைங்கண்ணா?
ஆனால் இதோட விலைன்னு நம்ம வந்து 1.25 ரூபா சொல்லிகிட்டு இருக்கோம். பட் அந்த ரேட்டுக்கு தரதில்ல, 1,10,000 1,05,000 ரூபா வரைக்கும் பேசி தரலாம்.
சரிண்ணா. 1.5 வரைக்கும் பேசிக்கலாங்க.
ஆமாங்க,
ஓகேங்கண்ணா. அண்ணா இதுக்கு எது லோன் இருக்காங்கண்ணா?
லோன் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபா 75,000 80 ரூபா கிடைக்கும்.
ஓ ஓகேங்கண்ணா.
Coimbatore வண்டி 2005.
ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ பார்க்குறது ஃபிகோ அண்ணா?
ஆமாம், ஃபோர்டு ஃபிகோங்க, 2011 மாடல்.
ஆ 11 மாடல்.
ஆமாங்க, 2 ஓனரு,
ஆ ஓகேங்கண்ணா. TN 58.
58. வண்டி தெளிவாக இருக்குங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, டென்ட் கிராச் எதுவும் இல்லை.
சரி அண்ணா.
வண்டி வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிலோமீட்டர் 1 lakh ஓடி இருக்குங்க.
1 lakh ஓடி.
ஆமாங்க.
ஓகேண்ணா. டீசல் வண்டிண்ணா?
டீசல்.
அண்ணா இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.75 நம்ம கேட்குதுங்க. ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1.65 கிடைக்கும்.
1.65 கொடுத்துடலாங்க.
ஆமாங்க. 1 ரூபா லோன் போடலாம். 1 to 1.10 வரைக்கும் லோன் போடலாம்.
ஓகேண்ணா. அண்ணா நம்மள்ட்ட இனோவாவும் இருக்காண்ணா?
ஆமாங்க, இனோவா இருக்குங்க. 2006 மாடலு.
ஓகேண்ணா.
எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க.
ஓகேண்ணா.
வண்டி எந்த வேலையும் இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவான வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, இன்னைக்கு வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
கம்பெனி சர்வீஸ் இருக்காங்களா?
ஆமாம்.
ஓகேண்ணா.
இன்டீரியரில் காமிங்க.
காட்டி.
உங்களுக்கு leather seat, touch screen, reverse camera, GPRS இருக்குது வண்டியில்.
okay. ஜிபிஆர்எஸ்.
ஜிபிஆர்எஸ் வேணால் ஜிபிஆர்எஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகேண்ணா. டீசல் வண்டிண்ணா?
டீசல்.
இதோட ப்ரைஸ் என்ன?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. இனோவாலேயே 4.25 ரூபா வந்து வெளியே மார்க்கெட் வந்து வேறு மார்க்கெட்டுங்க. 4.25 ரூபா நம்ம சொல்கிறோம். 4 ரூபா ரேஞ்சுக்கு பண்ணலாங்க.
4 ரூபா கொடுத்துடலாம்.
FC current, insurance current, G4, AC power steering, centre AC, rear AC எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. அண்ணா இப்போ பார்க்குறது இயான்.
ஆமாங்க, Hyundai Eon.
Hyundai Eon.
Hyundai Eon 2012 model.
2012.
ஆமாங்க.
ஓனர் என்ன?
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் ஓனரில் இருக்குது.
Third owner.
ஆமாங்க.
இன்டீரியர் பார்த்தலாம்.
இன்டீரியரில் பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு கிலோமீட்டர் 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
ஆ
3 ஓனரு, 2012 மாடல்.
2012ஆண்ணா?
ஆமாம்.
அண்ணா இதோட ப்ரைஸ் என்ன?
இன்னும் அதோட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தானே. 1,75,000 ரூபா வெளியே மினிமம் மார்க்கெட்டுக்கு இருக்கலையே கம்மி. ஆனால் நம்ம அதை விட கம்மியாக தரோம். என்ன ரேட்டுன்னு கேட்டால் 1,55,000 ரூபாய்க்கு தரலாம். ஆமாம், 1.55, 2012 இயான்.
1.55 கொடுத்துடலாம். ஓகே. அண்ணா நம்மள்ட்ட 800 இருக்காண்ணா?
ஆமாண்ணா, 800 இருக்குது. 2003 மாடலுங்க.
சரிண்ணா.
ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா 3. வண்டி தெளிவான வண்டி, 5 ஸ்பீடு.
ஓகேண்ணா. ஆ
உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங் 5 ஸ்பீடு இருக்குது.
ஓகேண்ணா.
பவர் ஸ்டேரிங் வராது, சாரி, ஏசி இருக்குது, 5 ஸ்பீடு இருக்குது.
ஓகேண்ணா.
வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்குது.
Okay okay.
2003 FC கரண்ட்டுங்க. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு.
ஓகேங்கண்ணா. அண்ணா இதோட ப்ரைஸுண்ணா?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு தரலாங்க.
70 கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா அடுத்த வண்டி 800ங்க.
ஆமாங்க. அடுத்த வண்டி 800 தான். நான் இது வந்து 4 ஸ்பீடு.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இது எஃப்சி கரண்ட் 2006 மாடலுங்க இது.
ஓகேங்கண்ணா. 2006ங்கண்ணா.
6. ஆமாங்க.
ஆ
MP5 engine தான், கார்பரேட்டர் கிடையாது.
சரிண்ணா.
MP5 engine, வண்டி நல்லாயிருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
ஆமாம், மொதல் பார்த்தது MPFI தானே?
ஆமாங்க. அது 5 ஸ்பீடுங்க, இது 4 ஸ்பீடு, அவ்வளோதான்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
கார்பரேட்டர் நம்மக்கிட்ட எதுவும் இல்லை.
ஓகேங்கண்ணா. அதிகமாக விரும்புகிறது பார்த்தீங்கன்னா MPFI தான் விரும்புகிறாங்க.
ஆமாங்க.
உங்கள்கிட்ட ரெண்டு வண்டி இருக்குது இல்லையாண்ணா?
ஆமாம்.
அண்ணா இதோட விலைண்ணா?
இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து 95,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கோம்.
சரிண்ணா.
ஆஃபர் ப்ரைஸ் 85,000 ரூபாய்க்கு தரலாங்க. ஆமாங்க.
85 கொடுத்துடலாம். ஓகேங்கண்ணா. அண்ணா ஸ்விஃப்ட்டு டிசைருங்க.
ஸ்விஃப்ட் டிசைர் லைவ் இப்போ தான் வந்துச்சு, ஒரு 5 செகண்டுக்கு முன்னாடி. இன்னும் வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணல, இன்னும் எடுத்து பண்ணணும்.
ஓகேங்கண்ணா. ஆ
2010 Coimbatore வண்டி.
Coimbatore வண்டி.
ஆமாங்க. VXI
okay ஓகேங்கண்ணா.
AC, power steering, power windows,
ஓகேங்கண்ணா.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பேக்கில் டிவி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. லெதர் சீட்டு.
ஓகேங்கண்ணா.
இது வந்தோம்னு உடனே எடுக்கிற வீடியோ இப்போ தான் வந்துச்சு.
ஓகே.
வண்டி வந்து ஒரு எடுத்து வாட்டர் வாஷ் பண்ணால் போதும்.
ம்.
டிவி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓ, சீட்லேயே வந்துடுது அண்ணா.
ஆமாம்.
அண்ணா இதோட விலைண்ணா?
விலை வந்து 3 ஓனரு. நீங்கள் விலை 5 செகண்டு தரேன். இது எதாவது என்ன விலைக்கு சொல்லுவீங்க நீங்கள் கணிங்க பார்க்கலாம். 5 செகண்டு பார்க்குறவங்க கணிங்க.
அண்ணா நீங்களே சொல்லிடுங்கண்ணா.
வெறும் 2,10,000 ரூபாய்க்கு தரேன்.
என்ன சொல்கிறீங்கண்ணா?
2010 மாடல் ஸ்விஃப்ட் டிசைரு 2,10,000 ரூபாய்க்கு. சென்னை வண்டி கூட கிடையாது, Coimbatore வண்டி. வந்தோம்னு உடனே வீடியோ எடுக்கிறோம், அப்படியே கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஓ, யார் முன்னாடி புக் பண்ணுறாங்களோ பண்ணிக்கலாம், உடனே பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இந்த வண்டி டக்குன்னு போயிடும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஓகேங்கண்ணா.